Hello friends, welcome to Jayam Life. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பாரிஜாத பூச்செடியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த பூச்செடி எப்படி வளர்க்குறது, இதோட மருத்துவ குணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பூக்கு இன்னொரு பேரும் இருக்குது. அது என்னென்னா தேவலோக மலர்னு சொல்லுவாங்க. இந்த பூக்கு ஏன் இந்த பேர் வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம காக்கும் கடவுள் பெருமாள் இருக்கிறாரு இல்லைங்களா, அவர் வந்து கிருஷ்ண அவதாரத்தில் வரும்போது இந்த பூ வந்து தேவலோகத்திலிருந்து பூமிக்கு எடுத்து வந்ததாகவும் அதனால் இந்த பூவுக்கு இந்த பேர் வந்ததாகவும் கதை இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பூச்செடி நம்ம வீட்டில் இருந்தால் வாஸ்து பிரச்சனைகள் அது எல்லாமே சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு மலர்னு கூட சொல்லலாம். இதோட மருத்துவ குணங்களை பற்றி பார்ப்போம் வாங்க. அது என்னன்னா, கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு வந்து இந்த பூ ஒரு மருந்தாக பயன்படுது. நம்ம கண்ணில் நீர் வடிதல், அது சூட்டுனால பொங்கும்ல பொங்குறது, அது மட்டும் இல்லாமல் கண் எரிச்சல், இதுக்கு எல்லாமே இந்த பூவை வந்து எப்படி யூஸ் பண்ணலான்னா, நம்ம தூங்கும் போது அதோட இதழ்களை நம் கண் இமை மேலே வச்சு தூங்குறப்போ நைட் ஃபுல்லாக போட்டு தூங்குங்க. அப்படி தூங்குறப்ப இந்த ப்ராப்ளம் எல்லாமே சரியாகும். இதோட மருத்துவ குணங்கள்ல இன்னொன்று வந்து நல்ல குளிர்ச்சியை தரக்கூடிய ஒரு மலர்னு சொல்லலாம். இதை வந்து நம்ம தேங்காய் எண்ணெயோட போட்டு தலையில தடவும் போது சூடு தணியும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு நறுமணம் உள்ள தேங்காய் எண்ணெயாக நமக்கு கிடைக்கும். அடுத்து இந்த செடியை எப்படி வளர்க்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இது வளர்க்குறது ரொம்பவே ஈஸி. முதல்லாம் கார்டன்லேயோ எங்கேயுமே இந்த செடி கிடைக்கிறது கஷ்டமாக இருந்தது. ஆனால் இப்போ அப்படி இல்லை, எல்லா கார்டன்லையுமே உங்களுக்கு கிடைக்கிது. நான் வாங்கி ஒரு ஆறு மாதம்தான் ஆகுது. இது நாற்பது ரூபாய் கவரில் வாங்கினேன். இதோட கிளையை கட் பண்ணி வச்சாவே, பதியம் போட்டாவே இந்த செடி நல்லா வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் ட்ரை பண்ணதில்லை, நான் கார்டனில் தான் வாங்கினேன். நீங்களும் அந்த மாதிரி யாருக்கிட்டையாவது இருந்துச்சுன்னா வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது வளர்க்குறது ரொம்பவே ஈஸிங்க. இந்த செடியில் எந்த ஒரு நோய் தாக்குதலுமே வரலங்க. ஆனால் ஒரே ஒரு டைம் என்ன ஆயிடுச்சுன்னா, மொட்டை எல்லாமே கொட்டிடுச்சு. அது கூட நான் பண்ண தப்பால் ஆச்சு. என்னென்னா, நான் வந்து வேப்ப எண்ணெயோட வேற ஒரு மருந்து, அந்த மருந்தோட பேர் எனக்கு தெரியல, அது ரெண்டுத்தையுமே மிக்ஸ் பண்ணி மொட்டு இருக்க சமயத்தில் நான் ஸ்ப்ரே பண்ணி விட்டேன். அதனால மொட்டு எல்லாமே கொட்டிடுச்சு. நீங்களும் அந்த தப்பு பண்ணாதீங்க. உங்கள் செடியில் ஏதாவது பூச்சி வந்துச்சுன்னா ஆர்கானிக்காக நீங்கள் வந்து வீட்டிலேயே ஏதாவது ரெடி பண்ணுற மருந்து வந்து நீங்கள் அடித்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. ஆனால் வந்து கெமிக்கல் மருந்து மட்டும் யூஸ் பண்ணாதீங்க. அடுத்து வந்து இந்த பூவோட நறுமணத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த பூவோட நறுமணம் வந்து அந்த அளவுக்கு ஒரு தெய்வீக நறுமணமாக இருக்குங்க. நம்ம சாமி கும்பிடும் போது ஊதுபத்தி ஏற்றி வச்சோம்னா எந்த அளவுக்கு ஒரு வாசம் வருமோ அந்த மாதிரி ஒரு தெய்வீக வாசம் வரும். இந்த செடி உங்கள் தோட்டத்தில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த தோட்டத்துக்குள்ளே போகும்போதே இந்த பூவோட வாசனை உங்களை அந்த அளவுக்கு சுண்டி இழுக்கும். இந்த பூவுக்கு நீங்கள் ரொம்பவே அடிமையாயிடுவீங்க.
இந்த பூ நீங்கள் தலையில் வச்சிங்கன்னா பார்க்க ஒயிட் ரோஸ் மாதிரி இருக்கும், நல்லா பெருசாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம அடுக்கு நந்தியாவட்டை மாதிரி தான் இருக்கும். அதில் வாசம் இருக்காது. அது கொஞ்சம் சின்னதாகவும் இருக்கும். ஆனால் இது ரொம்ப பெருசாக இருக்கும். இதோட இதழ்களும் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும், நல்லா ஒயிட்டாக. நீங்களும் கண்டிப்பாக இந்த இந்த அளவுக்கு ஒரு நறுமணம் உள்ள செடியை உங்கள் தோட்டத்தில் வாங்கி வளர்த்து பாருங்கள். உங்கள் வீட்டில் இல்லைன்னா கண்டிப்பாக வாங்குங்க.
இதோட மொட்டுக்கள் வந்து நல்ல மிளகாய் மாதிரி க்ரீன் கலரில் இருக்குங்க. இது வந்து மொட்டுல இருந்து பூவாகிறதுக்கு ரொம்ப நாள் எடுத்துக்கும். ரோஜா பூ மாதிரி சீக்கிரம் பூக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை இது ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.